வாங்கடி பிள்ளைகளா வாங்க. ஏண்டி அக்காவுக்கு லிப்ஸ்டிக்கெல்லாம் ஆர்டர் போடலாம்லடி, தீந்து போச்சுடி. இங்கே பாருடி, நான் இது உண்மையான கலருடி. நான் கருப்பு கருப்புன்னு சொல்கிறீங்களேடி, இதெல்லாம் ஒன்றுமே ஓடலடி. நான் மேக்கப்பே பண்ணலடி, சும்மா அப்படியே தாண்டி தூ தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்து பேசுகிறேன். ம் நான்லாம் உட்காந்த இடத்துலையே எல்லாமே நான் சாதிப்பேன் தெரியுமா? யாருக்கிட்ட போடி. ம் உட்காந்த இடத்துல சாதிப்பேன்னு வேற சொல்லிட்டோமே, ஐயையோ. ஏப்பா நீ வேற சும்மா இருப்பா, கம்முன்னு இருக்க மாட்டாமல் உட்காந்த இடத்துல சாதிப்பேன் சாதிப்பேன்னு சொல்கிற. நீ இருக்கிற தைரியத்தில் தான் நானே இருக்கிறேன். நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? உன்னை மட்டுமா உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க, என்னையும் சேர்த்தெல்லாம் உள்ளே போனஸ் மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. சும்மா இருப்பா, வாயை மூடுறா வெண்ண. எனக்கு தெரியும்டா, எல்லாம் எனக்கு தெரியும். நீ மூடிட்டு போய் உன் வேலையை பாடுறா. வந்துட்டான் பேசுறதுக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கிறேன் என்னை பற்றி? என்ன நான்லாம் வந்து பார்க்க தான் இப்படி இருக்கிறேன். என்ன அக்கா இவ்வ இவ்வளோ ஒரு சிம்பிளாக இருக்கிறாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து எல்லாத்தையுமே வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னு நீங்கள்லாம் அவ்வளோதான், வயிறு எரிஞ்சு போயிடுவீங்க. அதனால் வந்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். என்கிட்ட நான் உக்காந்த இடத்துல சாதிப்பேன். எதுவாக இருந்தாலும் உக்காந்த இடத்துலையே எல்லாத்தையுமே சாதிப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு இது இது இருக்குது தெரியுமா? என்ன என்னை பார்த்தா என்ன உங்களுக்கெல்லாம் கிறுக்கியாட்ட தெரியுதா? ஏப்பா ஏப்பா இப்படி உட்காந்துட்டு வம்புழுக்கிற, தேவையில்லாத வம்புழுத்து கடைசியில் இப்படி உட்காந்த இடத்துல சாதிப்பேன் சாதிப்பேங்கிற உன்னை பற்றி எனக்கு தானப்பா தெரியும். நீ என்ன சாதிப்பேன்னு எனக்கு தெரியுமில்ல. டேய் வெண்ண, நீ இருக்கிற தைரியத்தில் தான்டா நான் எல்லாமே சொன்னேன். கடைசியில் என்னடா நீ என்னை கோர்த்து விட்டுருவியா இருக்கலடி. யாருக்காவது ஃபோன் பண்ணுறா, யாராவது கிட்ட ஹெல்ப்பு கேளுடா, உதவி பண்ண சொல்லுடா, எனக்கு பயமாக இருக்குதுடா. யாராவது ஏதாவது பண்ணி மாட்டி விட்டாங்களே என்னடா வந்துட்டு உள்ளே போய் என்னால் மறுபடி களி திங்க முடியாதுடா. டேய் கால்லையாவது விழுகுறேன்டா, யாராவது புடிடா, கால்லையாவது விழுந்து நான் கெஞ்சி கேட்டு நான் வெளியில் வரணும்டா. உட்காந்த இடத்துல சாதிப்பேன்னு சொன்னேன், என்னன்னு அவங்களுக்கு தெரியவாடா போகுது. நான் கக்கூஸ்குள்ளே தானே உட்காந்துருப்பேன். உட்காந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு வவுத்து கலக்குதுடா. நான் என்னடா வந்துட்டேன் தானே சொன்னேன், உட்காந்த இடத்துல தானே நான். அதுக்காக என்ன ஹால்லையாடா வந்து கக்கா போக முடியும்? உட்காந்த இடத்துலையே அதே லெட்டினில் தானே நான் உட்காந்துருக்க முடியும்.
டேய், வீடியோ முன்னாடி ஃபோன் முன்னாடி வந்தாலே எனக்கு கெத்து வந்துடுதுடா. நான் என்னடா பண்ணிட்டு வெண்ண, ஏதாவது பண்ணுடா வெண்ண. நீ இருக்கிற தைரியத்தில் தான்டா நான் பண்ணேன். ஏய், நான் இருக்கிற தைரியத்தில் வந்தேன் வந்தேங்கிறியே, நானும் சேர்ந்து உன் கூட களிதானே நீ திங்க வரணும். யோசிக்காமல் பேசுகிறியே. காலில் போய் எத்தனை பேர்த்து காலில் தான் போய் விழுகிறது? கொஞ்சமாவது உனக்கு இருக்குதா? எல்லாரும் உன்னையும் இப்போ பேரையே மாற்றி விட்டாங்கடி. உன் பேரே இப்போ யாருமே நீ கெத்தாக பேசுனா கூட எல்லாரும் சிரிக்கிறாங்கடி. எனக்கு வவுத்த கலக்குதுடி. நான் முதல்ல பாத்ரூம் போகிறேன்டி, அப்புறம் நீ போடி. நீ பேசுகிற பேச்சுக்கு நான் பாத்ரூம் விட்டு வெளியிலேயே வர மாட்டேன். இதுக்காகவே ரெண்டு பாத்ரூம் இருக்கிற மாதிரி வீடை பார்த்தேன்டி நான். நீ ஒரு பாத்ரூமில் நான் ஒரு பாத்ரூமில் வெளி வரைக்கும் குத்த வச்சு உட்கார வேண்டியதான், வேறு வழியே இல்லை நீ பண்ண வேலைக்கு. நான் தான் சொன்னேன்ல, உட்காந்த இடத்துலையே எல்லாத்தையும் சாதிப்பேன்னு. எப்படி வெளியில் என்னை யாருமே பிடிச்சி உள்ளே போடலையே. காலில் விழுந்தேன்னா அவங்க நல்ல குடும்பம், நல்லவங்க, நான் அவங்கள போய் பேசிட்டேனேங்கிறதுக்காகத்தான் நான் போய் காலில் விழுந்தேன். அதுக்காக எல்லாத்து கால்லையும் விழுவேன்னு நினைக்காதீங்க, சரியா? எனக்கு வந்து இவ இவங்க காலில் விழுகலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் விழுகணும், தவிர சும்மா இதுக்கெல்லாம் பயப்படுறவெல்லாம் நான் கிடையாது. நான் உள்ளே கூட போயிடுவேன். அதெல்லாம் எனக்கெல்லாம் பயமே கிடையாது சுத்தமாக. காலில் விழுந்துட்டு வந்துட்டு ஏண்டி மறுபடியும் வம்பிழுக்கிற, கம்முன்னே இருக்க மாட்டியாப்பா? ஏப்பா என்னை ஒரு வாய் கஞ்சி கூட நிம்மதியாக குடிக்க முடியாது, சோத்துக்காக தான் உங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற. கடைசியில் நீ என்னை இப்போ களி திங்க வைக்கிறதுலையே ரெண்டு தடவை திங்க வச்ச. மறுபடியும்மா சித்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருப்பா நீ. ஏப்பா இப்படி பண்ணுற? நான் தான் உன்னை இப்படி எல்லாம் பேசுன்னு சொல்லி கொடுக்குறேன், ஆனால் வந்து கடைசியில் அது எனக்கே வந்து ஆப்பா முடியுதேப்பா. ஏப்பா இப்படி பண்ணுற? ஏப்பா எங்கேயாவது போயிடலாமாப்பா, பயமாக இருக்குதுப்பா எனக்கு. இந்த ஃபோன் முன்னாடி வந்தால் மட்டும் தைரியம் வந்துடுதுப்பா. நான் என்னப்பா பண்ணிட்டு எனக்கு பயமாக இருக்குதுப்பா. என்னப்பா ஃபோன் பண்ணிய ஃபோனை எடுத்தாங்களா இல்லையாப்பா? சொல்லுப்பா. எனக்கு வவுத்தையும் கலக்குது, குளிருங்காய்ச்சலும் வருது. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, நான் எப்படி இருப்பேன்னு ஒருத்தங்க வந்து சொல்லிட்டாங்களே, நான் விடிய விடிய தூங்காமல் பயப்படுவேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களே மக்களெல்லாம். நான் என்ன பண்ணிட்டு? இதுக்கெல்லாம் அசரால் நானே கிடையாது. என்கிட்ட என்ன கார் இல்லையா? ஒரு வண்டிக்கு ரெண்டு டூ வீலர் நான் வச்சுருக்கிறேன். என்கிட்ட எல்லா நகையும் இருக்குது, எல்லாமே இருக்குது. நானே ஒன்றும் இல்லாதவளா என்ன?
எனக்கு வாரு, நான் எவ்வளோ சுத்தமாக வீடு வச்சுருக்கிறேன் தெரியுமா? என் பசங்க ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டலில் இருக்கிறாங்க. அதனால் எனக்கு வேலை இல்லை. கடையில் சாப்பிட்றதுனால என் வீடு சுத்தமாக நான் வச்சுருக்கிறேன். நீ ஆனால் நீங்களாம் கச கசன்னு வச்சுக்கிறீங்க. ஏன் நீங்களாம் சோறாக்கி திங்கிறீங்க? நீங்களும் கடையில் வாங்கி சாப்பிடுங்களேன். வீட்டுக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்களேன் ஒற்றை அடிக்க. நான்லாம் அப்படி தான் வச்சுக்கிட்டு பந்தாவாக நான் சொல்லுவேன் எல்லாத்துக்கிட்டேயுமே. நான் சுத்தமாக வச்சுருக்கிறேன்னு சொல்லுவேன் தெரியுமா? அதான் தெரியுமே அக்கா, நீ தான் ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லாதவன் தெரியுமே. வீட்டுக்கு ஆள் ஆள் ச்சே வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுருக்கிற நீ எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிடுறாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்ற. உன் பசங்களாம் எல்லோரும் ஹாஸ்டலில் இருக்கிறாங்க. உனக்கு என்னக்கா கவலை? உன் புருஷனை பற்றியும் கவலை இல்லை, உங்கள் அம்மாவை பற்றியும் கவலை இல்லை, பசங்களை பற்றியும் கவலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ ஃபோன் முன்னாடி தான் இப்படி பேசுவ, பின்னாடி கிடு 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 கிடுன்னு நடுங்குவேன்னு எங்களுக்கு தெரியுமே அக்கா. அப்புறம் ஏக்கா கம்முன்னு இருக்கா நீ? சும்மா காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காதக்கா. ஓகேங்க, எனக்கு தூக்கம், அதனால் எனக்கு நல்லாவே பேச வரல. பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இந்த வீடியோ போட முடிஞ்சால் போடுறேங்க, நல்லா இருந்தா. இல்லைன்னா நாளைக்கு நல்லா சூப்பராக வீடியோ எடுத்து போடுறேங்க. மணி பதினொன்றரை ஆயிடுச்சு, எனக்கு தூக்கம் வந்துருச்சு. இப்போ தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு போய் படுத்தாங்க. நானும் போய் படுக்கலான்னு போனேன். சரி அப்படியே ஒரு வீடியோ ஒன்று எடுத்து பார்ப்போன்னு எடுத்தேன். போடுறேன் பாருங்கள், நல்லா இருந்தா. இல்லைன்னா நாளைக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணி நல்லா நடித்து சூப்பராக ஒரு வீடியோ போட்டுடலாங்க. ஓகேங்க, பாய், குட் மார்னிங்.